In this video sponsored by Buymote e-shopping mobile app. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பிள்ளைங்க பண்ணுற கலாட்டாலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டார்ட்.
இன்னைக்கு நம்ம வந்து இந்த மூணு பிஸ்கெட்ல என்ன பிஸ்கெட் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். ஐயா, இன்னைக்கு வந்து நம்ம இந்த மூணு பிஸ்கெட்ல எந்த பிஸ்கெட் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறோம். வாங்க.
அது வந்து மாம்ஸ்
இது மாம் மேஜிக் பிஸ்கெட். செம்மையாக இருக்கும். இது வந்து
ஐஃபை.
ஐஃபை பிஸ்கெட். இது வந்து லாஸ்டா குட் டே பிஸ்கெட். இன்னொரு ஜட்ஜு வந்து டேஸ்ட் பண்ணுவாங்க. வாங்க ஜட்ஜ், நிறைய டேஸ்ட் பண்ணுங்க. டேஸ்ட்டு
ரொம்ப டேஸ்டாக இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு மாம் மேஜிக் பிஸ்கெட் தான்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இவருக்கும் மாம் மேஜிக் பிஸ்கெட் தானா?
மேம் மேஜிக்
அதனால நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா மாம் மேஜிக் பிஸ்கெட்டே வாங்குங்க. பாய் பாய். இந்த லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா.
ஹார்ட்.
காய்ஸ், இப்போ ஒரு வீடியோ பண்ண போகிறோம். அது டான்ஸ் வீடியோ. அது பழைய பாட்டு கைஸ். நீங்கள் வந்து லைக் பண்ணாமல் இருக்கீங்க பழைய பாட்டு.
உங்ககிட்ட ஒன்று காட்டணும். தீபா மாடிக்கு வா.
ஆ கைஸ், இப்போ இங்கே வந்து எனக்கு இது மாதிரி இருக்கு. மாடிக்கு போவோம் கைஸ். அப்படியே வாங்க கைஸ். ஏமா எலி, எனக்கு எலினா பயம்டா பயம்டா பயம்டா.
காமிடா எலியா இங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க கைஸ், எலியா பிடிச்சிட்டு வந்துட்டா. எனக்கு ரொம்ப பயம் கைஸ். எலினாலே எனக்கு சொ நான் ஒன்றுக்கே போயிடுவேன் கைஸ்.
நேற்று ஒரு எலி பெருசா இருந்துச்சு கைஸ்.
எலி மட்டும் என் மேலே வந்துச்சுன்னா நான் ஒன்றுக்கே போயிடுவேன் கைஸ். நான் எலினா அவ்வளோ பயம் கைஸ் எனக்கு. எப்படி பிடிச்சோம்?
கூண்டுல தான் பிடிப்பாங்க.
கூண்டில் தான் பிடிச்சேன். நே நேற்று ஒரு எலி பிடிச்சேன்.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு.
துஷ்டியார் கைஸ். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு மாடிக்கு போய் டான்ஸ் ஆடிட்டு வந்துடுறேன்.
பாய். என்னதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
யா
நான் அதுக்குள்ளே ஆன் ஆஃப் பண்ணிட்டேன். ஹீரோ பெண்ணாயினோ
எட்டு.
அதான் கைஸ் எனக்கு தெரிஞ்சது. உம், இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் பார்த்து அந்த வீடியோ சொல்கிறேன். ஆ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் அனுப்பிச்சி விடுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye guys.